ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாமயோகம் இவை ஐந்தையும் உள்ளடக்கியதுதான் பஞ்சாங்கம் என நாம் அழைத்து கொண்டிருக்கிறோம், சொல்லப்படுகிறது. இந்த பஞ்ச அங்கங்களிலே நட்சத்திரம் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது, அசுபதி முதல் ரேவதி வரை. அதை போலவே நாம யோகங்களும் இருபத்தி ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி முடிய இருபத்தி ஏழு நாம யோகங்கள். நீங்கள் போய் ஒரு ஜோசியர்கிட்ட நாள் குறிக்க போகிறீங்க, அது திருமண நாளாகட்டும், புதுமனை புகு விழாவிற்கு நாள் குறிக்க போனாலும் சரி, பூப்புனித நீராட்டு விழாவுக்கு நாள் குறிக்க சென்றாலும் சரி, ஒரு பெயர் நாமம் சூட்ட பெயர் நாள் குறிக்க சென்றாலும் சரி, உடனே அந்த ஜோதிடர் பஞ்சாங்கத்தை எடுத்து விடுவார். பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கத்தை எடுத்து திருமண நாள் குறிக்கணும்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அந்த முகூர்த்த நாளன்று சஷ்டாங்கம் இருக்கா, மரண யோகமா, அல்லது கீழ்நோக்கு நாளா, அஷ்டமி நவமியா, இதையெல்லாம் பார்த்து நாள் குறித்து கொடுப்பார். ஆக பஞ்ச அங்கங்களை கொண்டதுதான் பஞ்சாங்கம். இந்த பஞ்ச அங்கங்களிலே நாமயோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று நாம யோகத்தை பார்த்தாச்சு. இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது பதினாலாவது நாமயோகம், அர்சன நாமயோகம். இந்த அர்சன நாமயோகம் என்பது ஒரு சுப நாமயோகம். இந்த இருபத்தி ஏழு நாமயோகங்களை ஒன்பது ஒன்பது ஒன்பதாக பிரித்திருக்கிறார்கள். சுப நாமயோகம், மத்திம நாமயோகம், அதம நாமயோகம் அப்படின்னு மூ ஒம்பது ஒன்பதாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் அர்சன நாமயோகம் பதினாலாவது நாமயோகமாக வருகிறது. இது ஒரு சுப நாமயோகம். இந்த அர்சன நாமயோகத்திற்கு யோகியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் உத்திரம் நட்சத்திர காலில் நின்றுட்டா அவங்களுக்கு யோகத்தை செய்து விடுவார். மாறாக அவயோகியாக வரக்கூடியவர் சனி பகவான் பூச நட்சத்திர காலில் நின்றுட்டா யோகங்களை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த அர்சன நாம யோகத்தில் பிறந்தவர்கள் பெயர் புகழ் செல்வாக்கோடு தங்கள் பகுதியில் வலம் வருவார்கள். ஒரு செல்வச்சீமானாகவே இருப்பார்கள். பெரும்பாலும் அரசு வேலைகள், அரசு பணிகள், அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுதல், ஒரு மினிஸ்டர், இந்த மாதிரியான அரசாங்க பதவிகளை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பண வரவு பார்த்தீங்கன்னா இந்த அர்சன நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அர்சனம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே ஜாதக அலங்கார வார்த்தைகள் பூராமே சமஸ்கிருதத்தில் தான் சொல்லியிருக்கிறாங்க. இதில் அர்சனம் என்றால் தரிசனம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். அர்சனம் என்றால் காட்சி தருதல் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். ஆக இந்த அர்சன நாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஒரு சுப சுப யோகவாசிகள் அப்படின்னே சொல்லிடலாம். இங்கே பணம் ஒரு பக்கம் வந்துட்டாலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு புறம் வந்துட்டு மறுபுறம் அந்த பணம் போயிடக்கூடாது. அதாவது வெள்ளம், மடை திறந்த வெள்ளம் போல் வெள்ளம் வந்து பின்னாடி ஒரு பக்கம், அதாவது பயிருக்கு உதவணும், உதவாமல் கடலில் கிடக்குது, இல்லை வேறு ஏதாவது சாக்கடையில் கலக்குதுன்னா அது வந்து நல்லா இருக்காது. அப்படி பார்க்கும் பொழுது அர்சன நாம யோகக்காரர்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். அதற்கு நீங்கள் அணை போட வேண்டும். வெள்ளம் நிறைய தேங்கிருச்சுன்னா அணைக்கட்டு கட்டியிருப்பாங்க. அங்கே நீர் தண்ணீர் நிறைய தேங்கி நிற்கும். நமது தேவைக்கு சற்றை திறந்து விட்டு பயிருக்கோ குடிநீருக்கோ உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அதை போல் நீங்கள் பணம் வந்த உடனே அணை போட வேண்டும். மனக்கட்டுப்பாடு வேண்டும். பணம் இன்றைக்கி வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்துருச்சு, வியாபாரம் மூலியமாக தொழில் மூலியமாக வர்த்தகம் செய்து வந்து விட்டால் அந்த பணத்தை நீங்கள் வந்து சிக்கனமாக செலவு பண்ணணும். ஒரு அணை போட்டுக்கிறணும். அணை போட்டு சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் மேலோங்கி வருவீர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு நண்பராக வந்துடுறார். சூரியனின் நட்சத்திரமான உத்திரம், உத்திராடம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதி யோகசாலிகள் அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா சூரியன் உங்களுக்கு வந்து யோகியாக இருந்துடுறார், யோகத்தை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறார். சூரியன் அர்சன நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் உச்சம் பெறலாம், மேசத்திலே, சிம்மத்திலே ஆட்சி பெறலாம். இவ்வாறாக ஆட்சி உச்சம் பெற்றவர்கள் வாழ்க்கையில் வளத்தை காண்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். மாறாக சனி துலாத்திலே உச்சம் பெற்றாலோ, பூசம் அனுசம் உத்திரட்டாதி இந்த காலில் சனி நின்றுட்டாலோ அவயோகத்தை செய்து விடுவார். யோகம் என்றால் பெறுவது, அவயோகம் என்றால் இழப்பது, தோஷத்தை பெற்று விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். ஆக இந்த அர்சன நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு பிறவியிலேயே தெய்வ பக்தி, ஈகை குணம் அப்படியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ இரக்க குணம் இருந்து பிறருக்கு உதவக்கூடிய இடத்தில் முதலிடத்தில் இவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சூரியன் வழிபாடு. காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி, அது ஆணோ பெண்ணோ, வாசலில் நின்று கிழக்கு பார்த்து நின்று ஓம் சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக அப்படின்னு பன்னெண்டு தடவை சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அன்றைய தினம் உங்களுடைய வாழ்க்கை சூரியன் பிரகாசமான கிரகம் அல்லவா, வெளிச்சத்தை கொடுத்து விடுவார், பணத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சூரியனை கட்டியாக நீங்கள் பிடிச்சுக்கிறணும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் இவர்கள் செய்த தாத்தா முப்பாட்டனார் பூர்வ புண்ணிய யோக பலன்கள் இந்த ஹர்ஷன நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி பார்க்கும் பொழுது ஹர்ஷன நாம யோகம் ஒரு சிறந்த நாம யோகம், யோகத்தை கொடுக்கக்கூடிய நாம யோகமாக வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஹர்ஷ நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சூரியனை வழிபாடு செய்து வரலாம், சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். சூரியனின் தானியமான அதாவது கோதுமையை தானம், கோதுமையால் ஆன பதார்த்தங்களை தானம் செய்யலாம். பிஸ்கட் பாக்கெட்டு கோதுமையில் தான் செய்கிறாங்க, அதை வாங்கி நீங்கள் தானம் செய்யலாம். கோதுமையிலால் ஆன எல்லா எந்த விதமான பதார்த்தங்களையும் செய்து தானமாக கொடுத்து வந்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும் அப்படின்னு சொல்லிடலாம். பொதுவாக இந்த அர்ச்சன நாம யோகம் ஒரு நல்ல நாம யோகங்க. அர்ச்சனம் அப்படின்னாவே நல்லா இருக்கும். அதாவது தரிசனம், தடைகளை களையக்கூடியது. காட்சி பெறலாம். இறைவனின் காட்சி, அருள் காட்சி உங்களுக்கு முழுவதுமாக பட்டுவிடும். அவருடைய அருள் பரிபூரணமாக நீங்கள் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.